உம்மை நம்பும் நான் பாக்கியவான், உம்மையே நம்பியிருப்பேன். உம் அன்பை நம்பும் நான் பாக்கியவான், உம் அன்பையே நம்பியிருப்பேன்.
PRAYER WARRIORS MINISTRY இன்றைய வாக்குத்தத்தம் திருப்பாடல்கள் அதிகாரம் முப்பத்தி நான்கு இறைவார்த்தை பதினேழு. நீதிமான்கள் மன்றாடும் போது ஆண்டவர் செவிசாய்க்கின்றார். அன்பார்ந்தவர்களே, நீதிமான்கள் ஆண்டவருக்கு பிரியமானவர்கள் அவரிடத்தில் செபிக்கும் போது நிச்சயமாக ஆண்டவர் செவிசாய்க்க கூடியவராய் இருக்கின்றார். அவருடைய காதுகள் ஒரு நாளும் மந்தமாகி விடவில்லை. இன்றைக்கு நம்மில் பலர் நினைக்கலாம், ஆண்டவருக்கு என்னுடைய பிரச்சனைகள் தெரியவில்லை, ஏன் என் ஜெபத்திற்கு பதில் வரவில்லை, அவர் கேட்டும் கேளாதவர் போல் ஏன் இருக்கிறார் என்று. நிச்சயமாக கிடையாது. ஆண்டவர் நீதிமானின் குரலுக்கு செவிசாய்க்க கூடியவராயிருக்கின்றார். உங்கள் துன்பத்தில் இக்கட்டில் அவர் உடன் இருந்து உங்களை பாதுகாப்பார், நடத்துவார். நிச்சயமாக உங்கள் ஜெபத்திற்கு தேவன் பதில் கொடுப்பார். ஆமேன். God bless you.
உம்மை நம்புவேன், உம்மை நம்புவேன், உம்மையே நம்பியிருப்பேன். உம்மை நம்புவேன், நான் உம்மை நம்புவேன், உம் அன்பையே நம்பியிருப்பேன். உம்மை நம்புவேன், உம்மை நம்புவேன், உம்மையே நம்பியிருப்பேன்.